வடக்கில் யாரோடு யார் கூட்டிணைவு? சுமந்திரன் கஜேந்திரகுமார் சந்திப்பு. கிழக்கில் பிள்ளையான் அலுவலகத்தில் துப்பாக்கிகளை தேடுகின்றனர். மட்டு மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டம் பாராளுமன்றத்தில்.
ஜூன் இரண்டில் பிரதேச சபைகள், நகர சபைகள், யாழ் மாநகர சபை அமைப்பதில் இன்னமும் தெளிவான நிலைப்பாடு இல்லை. வடக்கு தமிழ் கட்சிகளிடையே இழுபறி தொடர்கின்றது. மே முப்பது மாலை யாழ் மகாராஜாவின் பொக்ஸ் ரிசோர்ட் அரண்மனையில் இடம்பெற்றதாக பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் தெரிவித்தார். இச்சந்திப்பில் தமிழரசு கட்சி சார்பில் C V K Sivagnanam, M A சுமந்திரனும், Tamil தேசிய மக்கள் முன்னணி சார்பில் பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் மற்றும் செல்வராஜா கஜேந்திரன் ஆகியோர் சந்தித்துரையாடினர். இந்த உரையாடலில் புதிதாக எந்த முடிவும் எட்டப்படவில்லை. ஆனால் சண்டையும் பிடிக்கவில்லை. கண்ணியமாக உரையாடியதாக இரு தரப்பும் அறிவித்துள்ளன. கொள்கை ரீதியான உடன்பாடு எட்டப்படவில்லை. தாங்கள் கொள்கை குன்றுகள் என பொன்னம்பலம் கஜேந்திரகுமார் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். நாங்கள் ஒற்றையாட்சியை ஏற்காத சமஷ்டி கட்சி என எம் ஏ சுமந்திரன் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். வேறுபாடான கொள்கை இல்லை, ஆனால் கொள்கை வேறுபாடு என்கின்றனர். ஜூன் இரண்டு பிரதேச சபைகள், நகர சபைகள், யாழ் மாநகர சபையை அமைப்பதில் எவ்வித உடன்பாடு இல்லை என இரு தரப்பும் தெரிவிக்கின்றனர். திங்கட்கிழமை முதல் சபைகளை அமைப்பதற்கான போட்டா போட்டி இழுபறிகள் ஆரம்பமாகும் என்றே தெரிகின்றது. இதற்கிடையே மே முப்பது முன்னாள் கிழக்கு மாகாண முதலமைச்சர் பிள்ளையான் என அறியப்பட்ட சிவனேசதுரை சந்திரகாந்தனின் அலுவலகம் முற்றுகைக்கு உட்படுத்தப்பட்டு அந்த அலுவலகத்தின் சில பகுதிகள் தோண்டப்படுவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அலுவலகத்தில் சில உடல்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற சந்தேகத்தில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக ஊர்ஜிதமற்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிள்ளையானின் அலுவலகம் உள்ள வீடு முன்னாள் காலம் சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி சாம் தம்பிமுத்துவின் வீடு. கொக்கட்டிச்சோலை படுகொலை தொடர்பான ஆவணங்களை கனடிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்துக்கு கொண்டு சென்று கையளிக்க முற்பட்ட வேளையில் அப்போது பிரேமதாச அரசோடு தேன் நிலவில் இருந்த விடுதலை புலிகளால் சாம் தம்பிமுத்து மே ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் படுகொலை செய்யப்பட்டார். அத்தாக்குதலில் காயமடைந்த கலா தம்பிமுத்து மே பதினாறு காயங்களுக்கு உட்பட்டு மரணத்தை தழுவினார். அப்போது பதினான்கு வயதேயான அவர்களுடைய மகன் அருண் தம்பிமுத்து பின்னர் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைவராகவும் சில காலம் இருந்தவர். அதற்கிடையே இவர் மஹிந்த ராஜபக்சவின் பொதுஜன பெரமுனவின் மாவட்ட அமைப்பாளராக செயற்பட இருந்தவர். தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியனை இவரை பொதுஜன பெரமுனவுக்கு அழைத்து சென்றதாகவும் சொல்லப்பட்டது. தற்போது தோண்டப்பட்டுக் கொண்டிருக்கும் பிள்ளையானின் அலுவலகம் சாம் தம்பிமுத்துவின் வீடு. இந்த வீடே அன்றைய நாட்களில் தமிழரசு கட்சியின் அலுவலகமாகவும் இருந்தது. பிள்ளையான் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை தொடர்பு கொள்ள பல்வேறு முயற்சிகளை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, உதய கம்மன்பில போன்றோர் மேற்கொண்ட போதும் அவை எதுவும் பயனளிக்கவில்லை. அதனைத் தொடர்ந்து பிள்ளையானின் சாரதியும் கைது செய்யப்பட்டார். அவர் வழங்கிய தகவலின் அடிப்படையில் இந்த அலுவலகம் தோண்டப்பட்டு வருவதாக தேசம் நெற்றுக்கு கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையே மட்டக்களப்பு மாவட்டத்தின் மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டத்தை ஜூன் நான்காம் தேதி ஜெயவர்தனபுரவில் அமைந்துள்ள பாராளுமன்ற கட்டிட தொகுதியில் வைக்க ஒழுங்குகள் செய்யப்பட்டிருப்பதாக தேசம் நெற்றுக்கு கிடைக்கும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மட்ட மாவட்ட அபிவிருத்தி குழுவின் தலைவராக இருந்த பிரதி அமைச்சர் அப்பொறுப்பில் இருந்து தன்னை விடுவிக்க கோரியதை அடுத்து அமைச்சர் சுனில் கிந்தநெத்தி பொறுப்பேற்றுள்ளார். ஜூன் நான்கு சந்திப்பை தொடர்ந்து ஜூன் பதினொன்று வழமையான மாவட்ட அபிவிருத்தி சபை கூட்டம் மட்ட நகரில் நடைபெறும் என தேசம் நெற்றுக்கு தெரிய வருகின்றது.